कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
ஒரு நாள் கம்சன் தன் அரியணையில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது அவனுடைய சபைக்கு நாரதர் வந்தார். நாரதரை கண்டவுடன் கம்சன் எழுந்து சென்று அவரை வரவேற்றான். தக்க ஆசனம் கொடுத்து அமரச் செய்தான். பின்னர், சுவாமி, தங்கள் வருகையைக் கண்டு என் உள்ளம் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றது. தாங்கள் வந்த காரியத்தை கூற வேண்டும் என்று பணிவுடன் கூறினான். அவன் வார்த்தைகளை கேட்டு நாரதர் தன் மனத்துக்குள்ளேயே சிரித்து கொண்டார். பிறகு மெதுவாக பேச்சை தொடங்கினார். கம்சா, நான் இங்கு வந்ததற்கு குறிப்பிட்டு சொல்லத்தகுந்த காரணம் எதுவும் இல்லை. உன்னை பார்த்துவிட்டு உன் நலனை விசாரித்துவிட்டு செல்லலாம் என்றுதான் வந்தேன் என்று கூறினார். அதற்கு கம்சன், பெருமானே, என் நலத்திற்கு என்ன குறைச்சல்? நான் நலமுடன் தான் இருக்கின்றேன். இருப்பினும் அசரீரி கூறிய செய்திதான் எனக்கு சற்று கலக்கத்தை தந்து கொண்டிருக்கின்றது, வேறு ஒன்றும் இல்லை என்று கூறினான். விஷயத்தை அவனே தொடங்கிவிட்டது நாரதற்கு பெரும் சந்தோஷத்தை தந்தது. அவர் மெல்ல மெல்ல தான் சொல்ல வந்த செய்தியை சொல்லத் தொடங்கினார். கம்சா, உன் எண்ணம் சரிதான். அசரீரி கூறியது நடந்துவிட்டது. தேவகியின் வயிற்றில் எட்டாவதாக தோன்றிய கர்ப்பம் பெண்ணென்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். அது வெறும் மாயை. உன்னிடமிருந்து ஆகாயத்திற்கு சென்ற அப்பெண் யசோதையின் மகள். தேவகியின் வயிற்றில் தோன்றிய ஏழாவது கர்ப்பம் கலைந்து போயிற்று என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் அக்கரு ரோகிணியின் வயிற்றுக்கு மாற்றப்பட்டு பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து வந்தது. அப்பிள்ளையின் பெயர் பலராமன். தேவகியின் வயிற்றில் எட்டாவதாக தோன்றிய பிள்ளையே கிருஷ்ணன். அவனே உன்னை கொல்ல பிறந்தவன். தற்பொழுது யசோதையின் பிள்ளையாக வளர்ந்து வருகின்றான். குழந்தை பிறந்தவுடன் ஆணை அங்கேயும் பெண்ணை இங்கேயும் மாற்றி வைத்தவர் வசுதேவர். அனைத்தும் பகவானின் அனுகிரகத்தால் நடந்தவைகள். உன்னிடம் சிக்கிய பெண் குழந்தையோ மறைந்து விட்டாள். உன்னை கொல்ல பிறந்த எதிரியோ வளர்ந்து வருகின்றான். உன்னால் அனுப்பப்பட்ட அத்தனை பேரையும் அவன் ஒருவனாகவே இருந்து கொன்றிருக்கின்றான். இதிலிருந்தே அவன் உண்மை பலம் என்ன என்று உனக்கு புரியும் என்று கூறினார். இதை கேட்டவுடன் கம்சன் அளவற்ற ஆத்திரமடைந்தான். கோபத்தில் பற்களை நரநரவென்று கடித்தான்.
தன் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி தரையில் கைகளால் அறைந்தான். பின்னர் ஆத்திரத்துடன் வாளை கையில் உருவிக்கொண்டான். வசுதேவரை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் வேகமாக ஓடினான். அடுத்து அவன் என்ன செய்ய போகின்றான் என்பதை அறிந்த நாரதர் விரைந்து சென்று அவனை தடுத்தார். அப்பொழுது கம்சன் நாரதரை பார்த்து, சுவாமி, ஏன் என்னை தடுத்தீர்கள்? அவர்களை கொன்றால்தான் என் ஆத்திரம் அடங்கும். எனக்கு தெரியாமல் பிள்ளையை பெற்று அதனை நந்தகோபர் இல்லத்தில் வளர்த்து வருகின்றாரா? நான் ஒரு முட்டாள், பாசத்திற்கு கட்டுப்பட்டு விட்டேன். அசரீரி தோன்றிய போதே தேவகியை கொன்றிருக்க வேண்டும், விட்டுவிட்டேன். இருப்பினும் அவளை கொல்லத்தான் முயன்றேன். வசுதேவர் தடுத்து விட்டார். அன்றே கொன்றிருந்தால் என் எதிரியின் பிறப்பிற்கே வழியில்லாமல் போயிருக்கும் அல்லவா? இப்பொழுது வருத்தப்பட்டு என்ன பயன் என்று கூறினான். அதை கேட்ட நாரதர், கம்சா, வசுதேவரையும் தேவகியையும் கொன்றுவிட்டால் பலராமனும் கிருஷ்ணனும் எங்கேனும் ஓடிப்போவார்களா? ஆகவே அவர்களை கொல்ல வேண்டாம், அவர்களை மறுபடியும் சிறையில் அடைத்துவிடு என்று கூறினார். நாரதர் கூறியதற்கு கம்சன் உடன்பட்டான். எனவே வசுதேவருக்கும் தேவகிக்கும் கை கால்களில் விலங்கிட்டான். சிறையில் கொண்டு போய் மறுபடியும் அடைத்து விட்டான். சிறையில் அடைபட்ட வசுதேவரும் தேவகியும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறி கதறி அழுதார்கள். தங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். பகவான் கிருஷ்ணனும் அதற்குரிய தருணம் வந்துவிட்டது என்பதை மனதில் நிச்சயித்துக் கொண்டார். தான் எண்ணி வந்த காரியம் கைகூடியதால் நாரதர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். கம்சனின் வதத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்ற அவரின் நோக்கம் நிறைவேறியது. கம்சன் தன் உறவினர்களிடம் எப்பொழுதும் பகைமையே கொண்டவன். அதற்கு மிக முக்கியமான காரணம் உண்டு. அதனை நாரதர் மிகவும் ரகசியமாக கம்சனிடம் மட்டும் கூறினார். அது தேவ ரகசியம் என்பதால் ஒருவருக்கும் தெரியாது. உக்கிரசேனன் கம்சனின் தந்தை. கம்சனின் தாய் இளமை பருவத்தில் ஒரு நாள் மாலை பொழுதில் அரண்மனையின் பின்புறம் உள்ள தோட்டத்திற்கு சென்றாள். பொழுதுபோக்கவும் எதேச்சையாகவும் அவள் அங்கு சென்றாள். அவள் மிகவும் அழகுடையவள். தாமரை மலர் போன்ற கண்களை உடையவள். இளமை கொஞ்சும் நேர்த்தியான உடலை உடையவள். அந்த தோட்டத்தில் உள்ள அசோகு, மகிழம், பாக்கு, புன்னை போன்ற மரங்களில் மலர்கள் பூத்து குலுங்கின. தென்றல் காற்றானது இனிமையாக வீசிக்கொண்டிருந்தது. மலர்களில் தேனுண்ட வண்டுகள் இனிமையுடன் ரீங்காரம் செய்து கொண்டிருந்தன. குயில்கள் தன் ரம்மியமான குரலால் பாடிக்கொண்டிருந்தன. மயில்கள் ஆனந்தம் மிகுதியால் தோகை விரித்து ஆடத் தொடங்கின. வசந்த காலத்தின் தோற்றம் மனத்தை மயக்கத்தக்கதாயிருந்தது. மாலை நேரத்தின் தனிமையை அனுபவித்த அவளுக்கு காம உணர்வு மேலோங்கியது.
தன் கணவன் தற்பொழுது தன்னருகில் இருந்தால் எவ்வளவு இன்பமாக இருக்கும் என்று மனத்திற்குள் எண்ணினாள். உக்கிரசேனனை அணைத்து சுகம் காண அவள் உள்ளம் துடித்தது. மன்மத பாணங்களால் தாக்குட்ட அவள் மேனி பசலை கொண்டது. மனத்தை மயக்கும் இந்த மாலை வேளையில் காமசுகம் காண வேண்டும் என்று ஏங்கினாள். அந்த நேரத்தில் திரமிடன் என்ற பெயருடைய கந்தர்வன் ஒருவன் வான்வழியில் சென்று கொண்டிருந்தான். அவன் தோட்டத்தில் இருக்கும் அப்பெண்ணை கண்டான். அவள் அழகு அவனை மயக்கியது. அவள் பிறன் மனைவி என்பதையும் மறந்தான். அவளை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு உண்டாயிற்று. இயற்கையாகவே மற்றவர்களின் மனத்தில் இருக்கும் எண்ணங்களை புரிந்து கொள்கின்ற சக்தி படைத்தவன் அவன். எனவே அந்த பெண் என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டான். எனவே வான்வழியில் இருந்து தோட்டத்தின் ஒரு மூலையில் சென்று ஒருவரும் அறியாவண்ணம் இறங்கினான். தன்னுடைய உருவத்தை உக்கிரசேனனின் உருவம் போன்று மாற்றிக்கொண்டான். இயல்பாகவே அரண்மனையின் உள்ளே இருந்து வருபவன் போன்ற பாவனையுடன் அப்பெண்ணை நோக்கி வந்தான். மனோகரமான சிரிப்பு, காம பார்வை இவற்றுடன் அவள் அருகில் சென்றான். மன்மத தாபத்தால் துடித்துக் கொண்டிருந்த அந்த பெண் தன்னை நெருங்கி வருபவன் தன் கணவனே என்று கருதினாள். அவன் அவளை மெதுவாக தொட்டான். தீப்பந்தம் தட்டப்படும் பொழுது குபீரென்று பற்றி கொண்டு தீ மேலேங்குவது போன்று அவன் கை மேலே பட்டவுடன் ஆராய்ந்து அறியும் சக்தியை இழந்தவளானாள். அவனை சேர்த்து அணைத்து கொண்டாள். இன்பக்கணிப்பில் இருவரும் ஆழ்ந்தனர். நேரம் சென்று கொண்டிருந்தது. மாலை மங்கி இருள் கவ்வத் தொடங்கியது. கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த தீ குப்பென்று அணைந்தது போன்று இருவரின் தாபமும் அடங்கியது. ஒருவரை விட்டு மற்றொருவர் விலகி இருந்தனர். அந்த பெண் தன் கணவன்தானே என்று சகஜமாக பேசத் தொடங்கினாள். குடும்ப விவகாரங்கள், அரசியல் நிகழ்ச்சிகள், நாட்டு நடப்புகள் போன்றவற்றை பேசினாள். உக்கிரசேனனாக வடிவம் கொண்டு வந்த திரவிடனுக்கு அவ்வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் சொன்னவற்றிற்கு தக்க பதிலும் அவனால் சொல்ல முடியவில்லை. எனவே தடுமாறத் தொடங்கினான். உக்கிரசேனனுக்கு தெரிந்த விஷயங்களையே அப்பெண் பேசிய போதிலும் அவன் சரியான பதிலளிக்காமல் இருக்கவே அவளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அத்துடன் இல்லாமல் அப்பேச்சை மாற்றும் பொருட்டு அவன் அவளிடம் சில அங்க சேஷ்டைகளில் ஈடுபடத் தொடங்கினான். தன்னுடைய கணவனின் உடைய நடவடிக்கைகள் இருந்து முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் அவன் நடந்து கொள்வதை கண்டவுடன் அவளுடைய சந்தேகம் உறுதியாகிவிட்டது.
அவன் தன் கணவன் அல்லன் என்பதை புரிந்து கொண்டாள். இந்த எண்ணம் அவளுக்கு வந்தவுடன் உத்தமியான அப்பெண் திடுக்கிட்டு போனாள். தவறு செய்துவிட்டோம் என்ற எண்ணம் மேலோங்கியது. தன் பதிவிரதா தன்மைக்கு களங்கம் வந்துவிட்டது என்று கருதினாள். இந்த நினைப்பு வந்தவுடன் ஓ என்று கதறி அழத் தொடங்கினாள். கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருகத் தொடங்கியது. ஆத்திரம், கோபம் போன்ற உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்ட அவள், அடே வஞ்சகனே, நீ யார்? என்னை கெடுத்து விட்டாயே, இத்தகைய ஈன காரியம் செய்ய உன் மனம் எப்படி துணிந்தது என்று கேட்டாள். தான் அவள் கணவன் அல்லன் என்பதை அப்பெண் புரிந்து கொண்டாள் என்று கந்தர்வனுக்கு தெரிந்து போயிற்று. தான் காமத்தின் மிகுதியால் செய்துவிட்ட தீய செயல் தனக்கு ஏதேனும் ஆபத்தை உண்டாக்கி விடுமோ என்று அஞ்சத் தொடங்கினான். எனவே எப்படியாவது பேசி அவளை சமாதானப்படுத்திவிட வேண்டும் என்று எண்ணினான். அதற்கு ஏற்ற வகையில் நிதானமாக பேசத் தொடங்கினான். அழகுமிக்க பெண்ணே, நான் ஒரு கந்தர்வன், தேவர்களுக்கு சமமானவன். நான் தேவலோக பெண்களை கூடக்கூடிய தகுதி படைத்தவன். உன்னை போன்ற சாதாரண மானிட பெண்களால் என்னை அடைய முடியாது. இருப்பினும் உன்னுடைய அழகின் காரணமாகவும் உன் எண்ணத்தின் காரணமாகவும் உனக்கு அந்த வாய்ப்பை நான் தந்தேன். எனவே உன்னினும் மேலான உயர்குலத்தை சார்ந்த ஒருவனிடம்தான் இன்பம் அனுபவித்து உள்ளாய் என்பதை உணர்ந்து கொள் என்று கூறினான். இதை கேட்டவுடன் சமாதானம் அடைவதற்கு பதிலாக அப்பெண் மேலும் கொதிப்படைந்தாள். கோபத்தால் கண் கலங்கினாள். துஷ்டனே, அடாத காரியத்தை செய்துவிட்டு என்னை சமாதானம் செய்ய பார்க்கின்றாய். உன் மேலான குலத்திற்கு ஏற்ப நீ நடந்து கொள்ளவில்லை. நாம் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் பூமி, ஆகாயம், தண்ணீர், காற்று, அக்னி என்ற ஐம்பூதங்களும் எப்பொழுதும் சாட்சியாய் இருக்கின்றன என்பதை நீ உணரவில்லை. மதம் கொண்ட யானை குளத்தில் உள்ள தாமரை மலரை பிடுங்கி எறிவது போன்று என் பதிவிரதா தன் தர்மத்தை நீ கெடுத்து விட்டாய் என்று ஆத்திரத்துடன் கத்தினாள். அவள் கோபம், ஆத்திரம், பேசும் சொற்கள் போன்றவற்றை கண்ட கந்தர்வன் கதிகலங்கி போனான். பதிவிரதையான அவள் தன்னை சபித்து விடுவாளோ என்று பயம் கொண்டான். அதை நினைத்தவுடன் அவன் உடல் நடுங்கத் தொடங்கியது. கை கால்கள் விடவிடவென்று ஆடின. எனவே அவளை கெஞ்சுவது போன்ற பாவனையில் பணிவுடன் பேசத் தொடங்கினான். தாமரை மலர் போன்ற அழகிய கண்களை உடையவளே, என்னை குற்றம் செய்தவனாக கருத வேண்டாம். என்னுடைய வீரியம் என்றும் வீணாகாது. உனக்கு நன்மை செய்ய நான் வந்ததாக எண்ணிக்கொள். பக்தி, நல்ல பாக்கியம், வீரம் போன்ற குணங்கள் நிறைந்த புதல்வன் உனக்கு பிறப்பான் என்று கூறினான்.
கந்தர்வன் மூலம் தனக்கு புத்திரன் உண்டாவான் என்ற செய்தியை அறிந்தவுடன் அவள் மேலும் ஆத்திரம் அடைந்தாள். அவள் ஆத்திரமெல்லாம் முறையற்ற வழியில் தனக்கு தோன்றப்போகும் புத்திரன் மேல் திரும்பியது. தான் என்ன பேசுகின்றோம் என்பதை கூட உணராத வகையில் அவளுடைய ஆத்திரம் அறிவை மறைத்தது. எனவே அவள் திரமிடன் என்ற அந்த கந்தர்வனை நோக்கி, அறிவற்றவனே, உலக நியதியை கடந்தவன் நீ, மனம் போன போக்கில் நடப்பவன், உன் மூலம் பிறக்கும் புதல்வன் மட்டும் எப்படி நல்லவனாக இருப்பான்? நற்குண செயல்கள் அற்றவனாய் பிடிவாதம் கொண்டவனாயிருப்பான். தேவதைகள், பிராமணர்கள், மகரிஷிகள் போன்றவர்களுக்கு விரோதத்தை செய்வான் என்றாள். தொடர்ந்து அவள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே தனக்கோ அன்றி தன்னை சார்ந்தவர்களுக்கோ சாபம் கொடுத்துவிடப் போகின்றாள் என்ற பயம் அவனுக்கு வந்துவிட்டது. எனவே அவன் அந்த இடத்தில் இருந்து யாருடைய கண்களுக்கும் புலப்படாவனம் அங்கிருந்து மறைந்து போனான். அதன் பின் அப்பெண்ணிற்கு ஒன்றும் செய்ய தோன்றவில்லை. இருளில் நின்றபடி சற்று நேரம் கதறி கதறி அழுதாள். அவளுடைய கோபமும் ஆத்திரமும் அழுகையால் கரைந்த பின் அரண்மனையினுள் நுழைந்தாள். தன்னுடைய படுக்கைக்கு சென்று படுத்து விட்டாள். தோட்டத்தில் நடந்ததை ஒருவரும் அறியாமல் மறைத்து விட்டாள். பின்னர் அவள் கர்ப்பமடைந்தாள். உரிய காலம் வந்தவுடன் ஆண்மகன் ஒருவனை பெற்றெடுத்தாள். அவனை உக்கிரசேனனின் மகன் என்றே எல்லோரும் கருதினர். அவனுக்கு கம்சன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். இந்த வரலாற்றை ரகசியமாக கம்சனிடம் கூறிவிட்டு நாரதர் அங்கிருந்து விடைபெற்று கொண்டு சென்றார். இதனை கேட்ட கம்சன் அதிர்ச்சி அடையாமல் சாதாரண செய்தியாகவே எடுத்துக்கொண்டான். உக்கிரசேனனின் மனைவியின் பெயர் மூல நூலில் இல்லை, எந்த பாகவதத்திலும் இல்லை, வேறு நூல்களிலும் இல்லை. ஆனாலும் அவளுடைய பெயர் பானு என்றும் கணவனினுடைய பெயரை சேர்த்து உக்கிரபானு என்றும் அழைப்பர் என்றும் பெரியோர் சிலர் கூறுகின்றனர். எனவே அவள் பெயர் உக்கிரபானு என்றே கொள்வோம். அத்துடன் இவ்வரலாற்றை கம்சனே நாரதர் மூலம் அறிந்து தன் நண்பர்களுக்கு கூறுவதாக மூல நூலில் உள்ளது.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।